ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலேயும் கூட ஏசாயா 37ஆம் அதிகாரம் 31வது வசனத்திலே, யூதாவில் மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுப்பார்கள் என்பதாக வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த ஆண்டில நீங்க கனி கொடுக்கிற ஒரு ஆண்டாக கர்த்தர் வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிசினஸ், வேலை, ஏதோ ஒரு காரியம் கடந்த ஆண்டுல கடந்த நாட்களில அவைகளிலே ஆசீர்வாதம் இல்லாமல் கனி இல்லாத ஒரு ஜீவியம் இருந்திருக்க கூடும். ஆனால் இந்த ஆண்டிலே ஆண்டவராகிய இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க கனி கொடுக்க போறீங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை கனி நிறைந்ததாய் மாறப்போகிறது. கனி என்று சொன்னால் பலன். அது ஒரு பலனாக, அல்லது நீங்க எந்த காரியத்தை செய்கிறீர்களோ அதுல ஒரு பலன் உண்டாக போகிறது. நீங்கள் அதனுடைய கனியை, அதனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் காண போறீங்க. அந்த ஆசீர்வாதத்தை புசிக்க போறீங்க. ஒருவேளை திருமணமாகி நீண்ட ஆண்டுகளாக உங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்திருக்கலாம், ஒரு சில ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த ஆண்டுல உங்களுடைய கர்ப்பத்துல ஒரு கனியை நான் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்ப்ப கனியை நான் உண்டாக்குவேன் என்பதாக கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு தம்முடைய பிள்ளைகள் கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ்வதுதான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய விருப்பம். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் மிகவும் தெளிவாக சொல்லி இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு சொல்லி இருக்கிறார், என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் தானாய் கனி கொடுக்க மாட்டீர்கள் என்பதாக கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் கனி கொடுக்க வேண்டுமானால் ஆண்டவராகி இயேசுவிலே நிலைத்திருக்க வேண்டும். இன்றைக்கு ஒருவேளை உங்களுக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதமாக இருக்கலாம், அல்லது உலகத்துக்குரிய ஆசீர்வாதமாய் இருக்கலாம், உங்களுடைய கர்ப்ப கனியாய் இருக்கலாம். எதுவாய் இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், என்னில் நிலைத்திருங்கள் என்பதாக கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை விசேஷமாய் கனி கொடுக்க போகிறதா இருக்கிறது. இன்னைக்கு கனி கொடுக்கிற மரத்தை கர்த்தர் சுத்திகரிக்கிறது போல இந்த ஆண்டிலே உங்களை சுத்திகரித்து சுத்திகரித்து அதே வேளையில இன்னும் ஒரு பக்கம் கனி கொடுக்கிற ஒரு ஜீவியத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகிறார். என கண்பானவர்களே, இதுவரையிலும் இல்லாத விதத்துல இந்த ஆண்டுல உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மேம்பட்டதாக மகிமையுள்ளதாக இருப்பதை நீங்க பார்க்க போறீங்க. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்னைக்கு கனி கொடுக்க வேண்டுமானால் ஆண்டவராகிய இயேசுவிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். 92ஆம் சங்கீதம் கடைசி வசனம் சொல்லுகிறது, அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள் என்று சொல்லி. யார் அப்படிப்பட்ட புஷ்டியும் பசுமையுமாக கனி கொடுக்கிற ஜீவியத்தை உடையவர்களாக முதிர் வயதிலும் காணப்படுவார்கள் என்பதற்கு விடையாக அதற்கு முந்தின வசனங்கள் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் என்பதாக. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவிலே நிலைத்திருப்பது என்பது பரிசுத்தவான்களின் ஐக்கியத்திலே நிலைத்திருப்பது. அதுதான் தேவனுடைய ஆலயம். இன்றைக்கு பரிசுத்தவான்களின் ஐக்கியத்திலே நிலைத்திருக்கும் பொழுதுதான் நீங்கள் கனி கொடுக்க முடியும். முதிர் வயதிலும் கனி கொடுக்கிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இன்றைக்கு பரிசுத்தவான்களின் ஐக்கியம் மிக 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 முக்கியமானது. இன்றைக்கு ஐக்கியத்தை சிதறடிப்பதே பிசாசினுடைய நோக்கம். இன்றைக்கு அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. ஆகவே நாம் மிகவும் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். உங்களுடைய ஒரு மனதை கெடுக்கிற, ஐக்கியத்தை விட்டு பிரிக்கிற, திருச்சபையை விட்டு பிரிக்கிற காரியங்களை சாத்தான் பல விதங்களிலே கையாளுவான். நீங்கள் மிகவும் நேசிக்கிறவர்களை கொண்டே அப்படி செய்வான். ஆனாலும் நீங்கள் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஒரு மனதை காத்து கொள்வதில் நீங்க ஜாக்கிரதையா இருங்க. இன்றைக்கு ஐக்கியத்தை காத்து கொள்வதில் நீங்க ஒரு மனதா இருங்க. நீங்க பரிசுத்தவான்களின் ஐக்கியத்திலே நிலைத்திருக்கும் பொழுது கனி கொடுக்கிற ஒரு ஜீவியத்தை கர்த்தர் தருகிறார். அடுத்ததாக நாம் எதிலே நிலைத்திருக்க வேண்டுமாம் அல்லது எதிலே பலப்பட வேண்டும் என்று சொல்லி தீமோத்தேயுக்கு பவுல் எழுதின 2ஆம் நிருபம் 1ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். அங்கே கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையிலே பலப்படு என்பதாக எழுதுகிறார். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலேயும் இதே காரியத்தை திரும்பவும் சொல்லுகிறார். போஜன பதார்த்தங்களினால் அல்ல, கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது என்று சொல்லி. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்னைக்கு கனி கொடுக்க வேண்டுமானால் கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி கிருபை நமக்கு கிடைக்கிறது? அதிகாலையில் தேடும் பொழுது அங்கே கர்த்தர் கிருபையை அளிக்கிற தேவனாயிருக்கிறார். உங்களுக்கு எவ்வளவு கிருபை வேண்டுமோ அவ்வளவு கிருபையும் அதிகாலையிலே கர்த்தருடைய பாதத்துல உட்கார்ந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கிறது. அது மாத்திரமல்ல, அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெறுகிறதா இருக்கிறது. தங்களை தாழ்த்துகிறவர்களுக்கு கிருபை கொடுப்பேன் என்பதாக கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு உங்களை தாழ்த்தி கர்த்தரை ஸ்தோத்தரித்து அதிகாலையிலே நீங்கள் கர்த்தரை தேடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில கிருபை பெருகுகிறதை நீங்க காண்பீங்க. எவ்வளவு உயர்ந்த நிலையிலே ஆவிக்குரிய வாழ்க்கையில் சென்றாலும் அல்லது உலக காரியங்களிலே கர்த்தர் உங்களை உயர்த்தினாலும், படிப்பு காரியங்களிலே எந்த சூழ்நிலையில் உங்களை உயர்த்தினாலும் உங்களை தாழ்த்துவதற்கு நீங்க மறந்து விடாதிருங்க. தாழ்த்த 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 தேவனுடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். தாழ்வு மனப்பான்மைக்கு ஒருபோதும் இடம் கொடுக்காதீங்க. ஆனால் உங்களை தாழ்த்தும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி பெருமைப்படுத்துவார். அப்படிப்பட்ட கிருபையை இந்த நாளிலே கர்த்தர் தரப்போகிறார். நீங்க கிருபையிலே பலப்படும் பொழுது கனி கொடுக்கிறவர்களாக மாறுவீர்கள். அடுத்ததாக பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே அன்பிலே வேரூன்ற வேண்டும் என்பதாக பவுல் எழுதுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் அன்பிலே வேரூன்றுகிற ஒரு அனுபவத்துக்குள்ளாக நாம் கடந்து போக வேண்டும். இன்றைக்கு அன்பிலே வேரூன்றினால்தான் வேதம் சொல்லுகிறது, அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்று சொல்லி. தான் காண்கிற சகோதரனிடத்திலே அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்திலே எப்படி அன்பு கூற முடியும் என்பதாக கேள்வி எழுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். என கண்பானவர்களே, இன்றைக்கு நாம் காண்கிற மனிதர்களிடத்தில் அன்பு கூற வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தருடைய கற்பனைகளின்படி அவருடைய வார்த்தைகளின்படி நடப்பதுதான் கர்த்தரிடத்துல அன்பு கூறுவது. ஆகவே இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, வேதத்தை வாசி, வேதம் என்ன சொல்லுகிறதோ அதற்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்க ஒப்பு கொடுங்கள். அதுதான் கர்த்தரிடத்துல அன்பு கூறுவது. இன்றைக்கு அன்பிலே வேரூன்ற வேண்டும். இயேசு கிறிஸ்துவோடு கூட நமக்கு தனிப்பட்ட ஐக்கியம் இருக்க வேண்டும். நீங்கள் கூடி ஜெபிப்பது நல்லதுதான். திருச்சபையிலே பரிசுத்தவான்களோடு கூட சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்பது நல்லது. ஆனால் தேவனோடு கூட தனிப்பட்ட ஒரு உறவு இருக்க வேண்டும். அவரோடு கூட தனித்து ஜெபிக்கிற, வேதத்தை வாசித்ததை தியானிக்கிற ஒரு பழக்கம் இருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தரிடத்துல நாம் அன்பு கூற முடியும். எனக்கு அன்பானவர்களே, அன்றைக்கு எஸ்தர் ராஜாத்தி அகாஸ்வேருவின் கண்களுக்கு பிரியமாய் இருந்தபடியினால அவள் என்ன கேட்டாலும் நான் தருவேன் என்பதாக வாக்கு பண்ணினார். எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு அன்பு ஒருவர் மீது பிரியமோ அன்போ இருக்கும் பொழுது அவள் என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை அவர்களுக்கு கிடைக்கிறது. ஆகவே இன்றைக்கு நாம் கர்த்தருடைய அன்புக்கு பாத்திரவான்களாக, அவருடைய பிரியத்துக்கு உரியவர்களாக நாம் மாற வேண்டும். அவர் எல்லார் மேலேயும் அன்பு கூறுகிறார், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு தனிப்பட்ட விதத்துல அன்றைக்கு 12 சீஷர்கள் இருந்தார்கள். ஆனால் 3 சீஷர்கள் மாத்திரம் இயேசுவோடு நெருங்கி ஜீவித்தார்கள். அதிலும் யோவான் இயேசுவினுடைய மார்பிலே சாய்ந்து கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றிருந்தான். அதே போல இயேசுவோடு கூட நெருங்கி ஜீவிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளாய் நாம் கடந்து வர வேண்டும். இந்த ஆண்டுல அப்படிப்பட்ட ஐக்கியத்துக்குள்ளாக இன்னும் அதிகமாக இயேசுவோடு கூட இருக்கும் பொழுது, அவருடைய அன்பிலே நீங்க பலப்படும் பொழுது கனி கொடுக்கிறவர்களாய் மாறுவீங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடும் பொழுது உலக ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கூட கிடைக்கும். உங்களுடைய ஊழியத்தின் காரியங்களையும் பெருக்குவார். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஆசீர்வாதமாக இருக்கும். அடுத்ததாக எபேசியர் 6ஆம் அதிகாரம் 10வது வசனம், கொலோசையர் 1ஆம் அதிகாரம் 11வது வசனங்களிலே அவருடைய வல்லமையிலே பலப்பட வேண்டும் என்பதாக நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, வல்லமையிலே பலப்பட வேண்டும், கர்த்தருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு கர்த்தர் தம்முடைய வல்லமையை நமக்கு கொடுக்கும்படி அவர் காத்து கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள் என்பதாக கர்த்தர் சொல்லுகிறார். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொல்லி இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய சுய பலத்தினால எல்லா காரியங்களையும் சாதிக்க முடியாது, எல்லாவற்றுக்கும் ஒரு லிமிட் உண்டு. ஆனால் இன்றைக்கு கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுது, பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசைக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் நம்மை மேற்கொண்டு எல்லாவற்றையும் செய்து முடிக்க திராணியுள்ளவர்களாக நம்மை மாற்றுவார். இன்றைக்கு அவருடைய வல்லமையிலே பலப்படுவீர்களா? அவருடைய வல்லமையிலே பலப்படும் பொழுது கனி கொடுக்கிறவர்களாக உங்களை மாற்றுவார். நீங்கள் எந்தெந்த காரியத்திலே ஆசீர்வாதத்தை காணவில்லையோ, எந்தெந்த காரியத்திலே பலனை காணவில்லையோ, எதிலெல்லாம் கனி இல்லையோ என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருந்தீர்களோ, எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தையும் பலனையும் கனியையும் இந்த ஆண்டிலே நீங்கள் காணப்போகிறீர்கள். கர்த்தர் உங்களை அப்படியாய் ஆசீர்வதிக்க போகிறார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, யூதாவில் மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுப்பார்கள் என்பதாக நீ சொன்னதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா, இதுவரையிலும் என்னுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லையே, நல்ல ஒரு அவுட்கம் இல்லையே, நல்ல பலனை நான் காண முடியலை என்று சொல்லி வேதனையோடு கூட இருந்து கொண்டிருந்தார்களேப்பா. இத்தனை ஆண்டுகள் நான் ஜெபித்திருக்கிறேன், ஆனால் என் ஜெபத்திற்கு பதில் இல்லையே, ஏன் என்னுடைய காரியங்கள் இன்னும் எனக்கு ஆசீர்வாதமாக மாறவில்லை என்று சொல்லி இதை பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த ஆண்டுல கனி கொடுக்கும்படியா நீ செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம் ராஜா. ஊழியத்துல ஒரு பெருக்கத்தையும் ஆசீர்வாதத்தை நீர் கொடுக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இவர்கள் செய்து கொண்டிருக்கிற பிசினஸ்ல, தொழில்ல ஒரு பெரிய விருத்தியை நீர் கொடுக்க போகிறதற்காக நன்றி. ஆவிக்குரிய வரங்களை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை இன்னும் வல்லமையாய் இந்த ஆண்டுல பயன்படுத்த போகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, விசேஷமாய் கர்ப்ப கனிக்காக காத்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த ஆண்டில விசேஷித்த விதமாக கர்ப்ப கனியை நீர் கொடுக்க போகிறதற்காக உமக்கு நன்றி ராஜா. எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளிலே உம்மையிலே நிலைத்திருந்து கனி கொடுக்கிற ஒரு ஜீவியத்தை தருவீராக. சரீரத்துல வேதனையோடு, வியாதியோடு, பலவீனத்தோடு, ஐயோ என் சரீரம் பாதிக்கப்பட்டிருக்கிறதே, எனக்கு சுகம் கிடைக்குமா என்று வேதனையோடு பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய ஷெக்கனா மகிமை இப்பொழுதே நிரப்புவதாக ராஜா. பிணியாளிகளை குணமாக்கத்தக்கதாய் விளங்குகிற உம்முடைய வல்லமை கடந்து வருவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற இதே வேளையில உம்முடைய மகிமை விளங்குகிறதற்காக ஸ்தோத்திர ராஜா. வியாதியோடு பலவீனத்தோடு பிசாசு போராட்டங்களோடு கூட இதை பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை கொடுக்கிறதற்காய் நன்றி. இந்த நிமிடத்தில் தானே உம்முடைய பிள்ளைகளை நீர் விடுவிக்கிறதற்காக ஸ்தோத்திர ராஜா. கடன் பிரச்சனைகள், போராட்டங்கள், தாங்க முடியாத வேதனைகள், தற்கொலை எண்ணங்களோடு கூட இதை பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு இதே வேளையில நீர் விடுதலை கொடுப்பீராக. இனிமேல் இந்த தற்கொலை எண்ணங்கள் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே வராதபடி காத்துக்கொள்ளும். எல்லா மாந்திரிக கட்டுகளையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி போடுகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் பலன் இல்லாமல் இருந்தார்கள் ஐயா, இப்பொழுது ஒரு புது பலன் உண்டாவதாக ராஜா. அவள் எழுந்து நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு பலனை உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளாய் நீர் அனுப்பும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆண்டுல உமக்குள்ளே வேர் பெற்றி, ஆண்டவராகிய இயேசுவாகிய உமக்குள்ளே வேர் பற்றி ஐயா, மேலே கனி கொடுக்கிற ஒரு அனுபவத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தருவீராக. இந்த ஆண்டில உம்முடைய பிள்ளைகள் கனி கொடுக்கும்படியாய் ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் எல்லா விதத்திலும் படிப்பில் ஆண்டவரே, விசேஷமாய் பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறேன், போர்டு எக்ஸாம் எழுத போகிறேன், எனக்கு ஞானம் இல்லையே, இதுவரையிலும் சரியான ஒரு மார்க் கிடைக்கவில்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த நிமிஷத்துல நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி அப்பா. நல்ல மதிப்பெண்களை பெற்று ஆச்சரியமான விதத்துல கர்த்தர்களை மாற்ற போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இஸ்ரவேலர் எப்படியாய் ஆண்டவரை கனி கொடுப்பார்கள் என்று சொன்னீரோ அப்படியா இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். உடைய குடும்பங்களுக்குள்ளே அந்த ஆசீர்வாதங்கள் கடந்து போகிறதற்காய் நன்றி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல கேட்டு பெற்றுக் கொள்ளுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கனி கொடுக்கும்படியான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.
Voice of Mizpah, Pastor D. Simon Raj, number 12/73 Kamaraj Nagar, Ernavur, Chennai 57. Mobile number 9382689691.